இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
சென்னை நீலாங்கரை பகுதியை சேர்ந்த நிகம்பத் நிசா என்பவர் நீலாங்கரை பகுதியில் கமிஷன் அடிப்படையில் வீடுகளை வாடகைக்கு பிடித்து கொடுக்கும் நிறுவனத்தை நடத்தி வருகிறார். இவர் வீட்டை வாடகைக்கு எடுப்பாராம். பின்னர் அதனை ஓனர்களுக்கே தெரியாமல் அந்த வீட்டை குத்தகைக்கு விட்டு மோசடியில் ஈடுபடுவாராம். இப்படி 3 கோடி ரூபாய் வரைக்கும் ஏமாற்றியிருக்கிறாராம். 46 பேர் வரைக்கும் இதுவரைக்கும் ஏமாந்துள்ளதாக கூறப்படுகிறது. இந்த புகாரின் பேரில் போலீசார் நிகம்பத் நிசாவை கைது செய்திருக்கிறார்கள். சென்னையில் வாடகைக்கு வீடு விடுவோரை குறிவைத்து சிலர் நூதன முறையில் ஏமாற்றுகிறார்கள். சென்னையில் பல பேர் வீடுகளை வாங்கி போட்டிருக்கிறார்கள். அப்படி வாங்கி போட்ட வீடுகளை வாடகைக்கு விட்டுவிட்டு வருமானம் ஈட்ட நினைக்கிறார்கள். ஆனால் அவர்கள் வெளியூர்களில் இருப்பதால் அதனை செய்ய முடிவதில்லை. அப்படிப்பட்டவர்களிடம் வாடகை ஒப்பந்தம் போட்டு வீடுகளை வாடகைக்கு எடுத்து அதனை லீஸுக்கு விட்டு மோசடி செய்வது நடக்கிறது. வீட்டின் உரிமையாளருக்கு பதில் வாடகைக்கு குடியிருப்பவரே வீட்டின் உரிமையாளர் போல மாறி அந்த வீட்டை ஒத்திக்கி விடுகிறார்கள். இப்படி ஒத்திக்கி விட்டு பல லட்சங்களை மோசடி செய்யும் கும்பல் கடைசியில் வீட்டின் உரிமையாளருக்கும் வாடகைக்கு குடியிருப்போருக்கும் இடையே தீராத தலைவலியை உருவாக்குகிறார்கள். அதேபோல சில பேர் வீட்டின் உரிமையாளரிடம் சில தனியார் நிறுவனம் ஒப்பந்தம் போடுகின்றன. மாதம் மாதம் வாடகை கிடக்கும் என்று ஆசை வார்த்தை கூறி ஏமாற்றுகிறார்கள். அவர்களால் வீட்டினை ஏமாந்தவர்கள் பல பேர் இருக்கிறார்கள். எனவே வீட்டை வாடகைக்கு விடும்போது கவனமாக இருக்க வேண்டும். அதேபோல சென்னையில் வீடு வாடகைக்கு போகும்போதும் இவர்தானா உண்மையின் வீட்டின் உரிமையாளர் என்பதை அறிய வேண்டும். மின்சாரம் நிச்சயம் உரிமையாளர் பெயரில்தான் இருக்கும். எனவே வீட்டின் உரிமையாளரை EB நம்பரை வைத்து அடையாளம் காணலாம். அதேபோல வீட்டில் உள்ள சிக்கல்களை அறிய பக்கத்து வீடுகளில் நன்கு விசாரியுங்கள். மேலும் வீட்டின் உரிமையாளர் பணத்தை திரும்ப தருவாரா அல்லது ஏமாற்றும் நோக்கில் செயல்படுவாரா என்பதையும் அறியுங்கள். சென்னையில் வீடு மோசடி என்பது சர்வசாதாரணமாக நடக்கிறது. சென்னை நீலாங்கரையில் நடந்த இந்த மோசடி குறித்து இப்போது பார்க்கலாம். சென்னை நீலாங்கரை பகுதியை சேர்ந்தவர் நிகம்பத் நிசா என்பவர். அதே நீலாங்கரை பகுதியில் கமிஷன் அடிப்படையில் வீடுகளை வாடகைக்கு பிடித்துக் கொடுக்கும் நிறுவனம் ஒன்றை நடத்தி வருகிறார். நிசா மீது நீலாங்கரையை சேர்ந்த தர்மன் என்பவர் உட்பட 46 பேர் சென்னை மாநகர காவல் ஆணையர் அலுவலகத்தில் புகார் மனு ஒன்று கொடுத்திருக்கிறார்கள். நிகம்பத்து நிசா தான் நடத்தி வரும் நிறுவனம் மூலம் வீடுகளை வாடகைக்கு எடுத்து பின்னர் அந்த வீடுகளை சொந்த வீடுகளைப் போல குத்தகைக்கு விட்டு மோசடியில் ஈடுபட்டு வந்ததாக குற்றம் சாட்டியிருக்கிறார்கள். அதன் மூலம் புகார் கொடுத்திருக்கக்கூடிய 46 பேரிடமும் 3 கோடி ரூபாய் வரைக்கும் சுருட்டியுள்ளதாக புகார் எழுந்திருக்கிறது. நிசா மீதான இந்த புகார் மீது சென்னை மத்திய குற்றப்பிரிவு உதவி கமிஷனர் காயத்ரி என்பவர், இன்ஸ்பெக்டர் கலா ஆகியோர் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தினார்கள். அந்த விசாரணையின் முடிவில் புகாருக்கு முகாந்திரம் இருந்த காரணத்தால் நிகம்பத் நிசா நேற்று முன்தினம் கைது செய்யப்பட்டார். நீதிமன்ற காவலில் சிறையில் அடைக்கப்பட்டார். இதேபோல நூதனமான முறையில் வாடகை வீடுகளை தன்னுடைய சொந்த வீடுகளைப் போன்று குத்தகைக்கு விட்டு நிகம்பத் நிசா மேலும் பெரிய அளவில் மோசடியில் ஈடுபடுக்கலாம் என்று சொல்லப்படுவதால் ஏமாந்தவர்கள் சென்னை மத்திய குற்றப்பிரிவு போலீசில் புகார் கொடுக்கலாம் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.